எட்டு வழிச்சாலை தீர்ப்பு குறித்து முதல்வர் வாயை திறக்காதது ஏன் என திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பினார். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி மற்றும் அரூர் பாப்பிரெட்டிப்பட்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளரை ஆதரித்து திமுக தலைவர் மு க ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார்.
இப்போ இந்த தொகுதியில் இடைத்தேர்தல் வந்திருக்கு. அந்த இடைத்தேர்தலை ஒட்டி தான் நாடாளுமன்றத்தினுடைய தேர்தலும் நடக்க போகுது.
அப்போது பேசிய அவர், பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி எட்டு வழிச்சாலை குறித்து மேல்முறையீடு செய்ய உள்ளதாக குறிப்பிட்டார்.
நாடாளுமன்ற தேர்தல் ஏன் நடக்க போகுதுன்னா,
ஆளும் கட்சியின் தலையீடு உள்ளதால் தான் பொள்ளாச்சி விவகாரத்தில் காவல்துறை, உளவுத்துறை கண்டுகொள்ளவில்லை என ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். ஜெயலலிதா மரணம் விசாரணை, கோடநாடு கொலை வழக்கில் விசாரணை, பொள்ளாச்சி பெண்கள் மீது பாலியல் வன்முறை ஆகிய மூன்று கேள்விகளுக்கு முதலமைச்சர் பதில் அளிக்க வேண்டும் என்றும் ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
இந்த நாட்டினுடைய முதுகெலும்பே விவசாயிகள் தான். அந்த விவசாயிகளுடைய வயிற்றுல அடிக்கக்கூடிய வகையில அந்த பணியை நடக்க தொடங்கி நடத்துறதுக்கு தொடங்கினார் எடப்பாடி அவர்கள். அது கூடாது. இதுக்கு யாரு வழக்கு மன்றத்துக்கு போனாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியே போயிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியே போய் இந்த எட்டு வழிச்சாலை கூடாது, தடை போடணும் அப்படின்னு நீதிமன்றத்துக்கு போச்சு. இப்ப அதே பாட்டாளி மக்கள் கட்சி எடப்பாடியோட கை கோத்துக்கிட்டு இருக்கு. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இப்ப நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு. தீர்ப்பு கொடுத்ததுக்கு பிறகு இந்த அரசு என்ன செய்யணும்? எடப்பாடி ஆட்சி நீதிமன்றத்தை நாங்க மதிக்கிறோம், அந்த உத்தரவை நாங்க ஏற்றுக்கொள்கிறோம்னு சொல்லி அதை கைவிடணும். ஆனா கைவிட போறாங்களா? கைவிடுறதா இருந்தா நேரம் வரவேற்று செய்தி சொல்லியிருக்கணும். அந்த ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்றாருன்னா, நாங்க மேல்முறையீட்டுக்கு போவோங்கிறாரு. ஆக மேல்முறையீட்டுக்கு போக போறாங்க. இப்போ இதை வந்து இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஏத்துக்குதா? நியாயமா என்ன பண்ண, அந்த கூட்டணியில நாங்க இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு வெளியில வந்தா உள்ளபடியே யோக்கியனா நம்ம உங்களை ஒத்துக்கலாம். அது மட்டும் இல்ல, மேல்முறையீடு செய்யக்கூடாது அப்படின்னாவது செய்தி சொல்லணும். இது வரைக்கும் வாய் திறந்து சொன்னாங்களா? அதுவும் சொல்லல. ஆக மேல்முறையீட்டுக்கு எப்படியும் போக போறாங்க. ஆக இதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஆக உங்களை வயிற்றில் அடிக்கக்கூடிய, விவசாய பெருங்குடி மக்களை வயிற்றில் அடிக்கக்கூடிய வகையில இந்த எடப்பாடி ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு.